Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய தென்னை மரத்துக்கு ஆட்டம் முழுக்க வச்சுதுங்க. சின்ன தென்னை மரத்துக்கு வந்து தோல் உரம் வச்சுது. பெரிய தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ரவுண்டு வந்து க்ளீனாக இருந்ததுனால மேலாலேயே கொட்டி விட்டுட்டோங்க. கொஞ்சம் வந்து ஆழமாக எடுத்து ஆட்டமுழுக்கையை கொட்டி மூடி விட்டுருந்தோம் அப்படின்னா அப்படியே இறங்கி இருந்திருந்திருக்கும். இது மேலால் கொட்டி விட்டு தண்ணி விட்டுட்டோம். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டமுழுக்கையில் நிறைய முள் முளைக்குதுங்க. வேலி முள், வேளாங்காய், அதை ஆடு சாப்பிட்டது ஃபுல்லும் வந்து முள்ளாக முளைக்குது. ஒரு 5-6 டைம் வந்து களை வெட்டணும் அப்படின்னா தான் அந்த முள்ளை வந்து க்ளீன் பண்ண முடியுது. அதனால் பூராத்துக்குமே ஆட்டம் முழுக்க வைக்கலைங்க. அந்த தோல் உரம் வந்து நல்லா பிடிக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த டைம் அது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு பெரிய மரத்துக்கு ஆட்டம் முழுக்கையும் சின்ன தென்னை மரத்துக்கு வந்து தோல் உரத்துக்கும் போனோம். இது ஃபுல்லுமே வந்து ரவுண்டில் வந்து ஏகமாக வர மாதிரி கொட்டி விட்டுருக்குங்க. போன டைம் வந்து தண்ணி வந்து ரவுண்டு குட்டதுனால ஆட்டம்புழுக்கு வெளியே போகுது அப்படிங்கிறதுக்காக மேலே வந்து அந்த சருகு போட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னா தோல் உரங்க. தோல் உரம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் சாக்கில் கொண்டு வராங்க. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட் சாக்கு தாங்க. ஆட்டம் முழுக்க கொண்டு வந்ததும் சிமெண்ட் சாக்கு தான், இதில் கொண்டு வந்ததும் சிமெண்ட் சாக்கு தான். ஆட்டம் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா சாக்குக்கு 100 ரூபாயின்னு விட்டோம். அவங்க கொண்டு வந்து வச்சு கொடுத்துருவாங்க நம்ம தென்னை மரத்துக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா சாக்குக்கு 95 ரூபாய்ங்க. இதுவும் வச்சு கொடுத்துருவாங்க. இது கூட வந்து நம்ம போடுற உப்பு, கல்லுப்பு வந்து அவங்கள சார்ந்தது. ஆட்டம் முழுக்கைக்கு வந்து நாம் எடுத்து கொடுக்கணும். இது வந்து அவங்களே வந்து பெரிய தென்னை மரத்துக்கு 4 கிலோ வரைக்கும் போட்டாங்கங்க. இதுதான் அந்த சாக்கோட அளவு. இது வந்து பயங்கர பேட் ஸ்மெல்லுங்க. சேராதிகளுக்கு வந்து பயங்கர தலைவலி வந்துடுது. நான் வீடியோ எடுக்கலாம் எப்படி போடுறாங்க என்ன அப்படிங்கிறதுக்காகத்தான் போனேன். என்னால் வந்து ரொம்ப நேரம் எடுக்க முடியலைங்க. அந்த நேரம் வந்து பயங்கர தலைவலி வந்துருச்சு. அதனால் வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. இவ்வளவுதான் வந்து அவங்க போடுற அன்னைக்கு எடுத்தேன். ஒவ்வொரு மரத்துக்கும் ஃபஸ்ட்டு கொண்டு போய் வச்சிட்றாங்க. இது வந்து பெரிய தென்னை மரத்துக்குள்ளே வந்துட்டாங்கங்க. சின்ன தென்னை மரத்துக்கு கொண்டு வந்த தோல் உரம் வந்து மிச்சம் ஆயிருச்சு அப்படிங்கிறக்காக பெரிய தென்னை மரத்துக்கு ஒவ்வொரு சாக்கு வந்து இறக்குனாங்க. ஒரு 120 சாக்கு வந்து மிச்சம் ஆயிருச்சு. ஒரு 120 தென்னை மரத்துக்கு வந்து ஆட்டம்புழுக்க போட்ட தென்னை மரத்துக்கு ஒவ்வொரு சாக்கு வீதம் இறக்க சொல்லி இறக்கிட்டு இருந்தாங்க. சின்ன தென்னை மரத்துக்கு வந்து வேறு எந்த உரமும் போடலைங்க. இது சின்ன தென்னை மரம். இதில் ரவுண்டே இல்லை பாருங்கள். தண்ணி ஏகமாகவாத பாஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால நாங்கள் இதுக்கு ரவுண்டே கட்டலை. ரொம்ப தண்ணிக்கு இது ட்ரை ஆகிற சமயத்தில் மட்டும் சொட்டில் விடுவோம். இந்த வருஷம் வந்து தண்ணிக்கு ட்ரையே வரல, அதனால ஏகமாகவே பாஞ்சுது. உரம் வைக்கும்போது வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக தென்னை மரத்தை சுற்றி கொஞ்சம் தூரத்துக்கு சுத்தம் பண்ணி வந்து அப்புறம் தோல் உரம் வச்சுதுங்க. இது வந்து இப்படி வச்சு மூடி கொடுத்துட்றாங்கங்க. லைட்டாக வந்து 2 மம்டி அளவுக்கு எடுக்கிறாங்க. எடுத்து உரத்தை சுற்றியும் போட்டு அதுக்கு மேலே கல்லுப்பை போட்டு அப்புறம் மூடிடுறாங்கங்க. 2 சாக்கு வச்சோம் ஒரு தென்னை மரத்துக்கு. 4 கிலோ வந்து கல்லுப்பு வச்சுதுங்க.
ஃபஸ்ட்டு தோல் உரத்தை போட்டு அதுக்கு மேலே கல்லுப்பை போட்டு மூடிடுறாங்க. குயிக்காக வந்து அது இதாகி வந்துடும் அப்படிங்கிறக்காக கல்லுப்புங்க. சின்ன தோப்பு பார்த்தீங்கன்னா சின்ன தோப்பு பொறுத்த வரைக்கும் பூராமே இந்த உரம் மட்டும்தான் வச்சுருக்கு, வேறு உரம் எதுவுமே வைக்கல. இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே எல்லா மரத்துக்கும் வந்து மோனோக்ரோட்டோஃபாஸும் கான்டஃபா வந்து ரெண்டும் மரத்துக்கு கட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து உரம் வச்சுருக்குங்க. உரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி ஆவணியில் வச்சுட்டோம் அப்படின்னா புரட்டாசி ஐப்பசியில் வந்து மழை காலத்துக்கு வந்து குயிக்காக மரத்துக்கு சத்து இறங்கிக்கும் அப்படிங்கிறக்காக முன்கூட்டியே வைப்பாங்க. நாங்கள் இந்த டைம் புரட்டாசி பிறந்ததுக்கப்புறம் தான் வச்சோம். இது வந்து ஆட்டு குப்பை கொண்டு வந்த சாக்குங்க. அவங்க சிமெண்ட் சாக்கில் நிறைய கொண்டு வந்துடுவாங்க. சுத்தமான ஆட்டுக்குப்பையாக தான் கொண்டு வந்து வச்சு தராங்க. அவங்க ரெகுலராக எங்களுக்கு வைக்கிறவங்க தான். ஆனால் சாக்கு அது 100 ரூபாய்ங்க. அது கூட வந்து நம்ம கல்லுப்பு வைக்கணும் அப்படின்னா நாம் கல்லுப்பு இறக்கிக்கணும், கொடுத்தா அவங்க கூட வச்சு கொடுத்துருவாங்கங்க. இதுதான் வந்து இந்த வருஷம் நாங்கள் தென்னை மரத்துக்கு வச்ச உரங்களுங்க. வேறு இன்னும் அந்த யூரியா, பொட்டாசு, சல்பேட் இதெல்லாம் எதுவும் வைக்கல. அது வைக்கும்போது அந்த அப்டேட்டையும் கொடுக்குறேங்க. ஈவினிங் டைமு மாடெல்லாம் கட்டித்தரைக்கு வந்துருச்சு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பால்காரங்க வந்துடுவாங்க அப்படிங்கிறக்காக பால் கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாலை கறந்துட்டோம் அப்படின்னா வந்து கட்டித்தர வேலையும் முடிஞ்சிரும். சாயந்தரம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கறவை போடுறது வந்து நம்ம வேலையாக இருக்குங்க. பாப்புவை போய் ஸ்கூல்லேருந்து இன்றைக்கி கூட்டிகிட்டு வர வேண்டியதாக போச்சு. கூட்டிகிட்டு வந்ததையும் வந்து பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து மனோரஞ்சித காய்ங்க. பூ பறிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா இப்படி காய் ஆயிரும். இதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன கொட்டை மாதிரி இருக்கும். அதை எடுத்து முளைக்கி போட்டோம் அப்படின்னாலே வந்து நாற்று முளைச்சிக்குதுங்க. இந்த நேர் இருந்த அந்த ஃபுல்லுமே வந்து பூ பறிக்காமல் விட்டதுக்கு ஃபுல்லுமே காய் ஆயிருச்சு பாருங்கள். உள்ளுக்குள்ளே சின்ன விதையாக தான் இருக்குது. அந்த சின்ன விதையை போட்டோம் அப்படின்னாவே வந்து நாற்று வந்துடுதுங்க. இது வந்து நல்லா பழுக்கிற குட்டு இந்த பூவை வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ இதாக இருக்கும். இது வந்து பச்சை கலரில் இருக்குது. பழுத்துது அப்படின்னா லைட்டாக மஞ்சள் மாதிரி ஆயிரும். சூப்பராக இருக்கும். பால் கறந்துக்கிட்டு இருக்கேங்க. மாட்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மழையில் நாம் நலையிற்கு விடவே கூடாது. நலையிற்கு விட்டுட்டோம் அப்படின்னா காய்ச்சல் வந்துடும். மாட்டுச்சாலைக்குள்ளே கட்டணுங்க. எங்கள் மாட்டுச்சாலை ஃபுல்லும் வந்து இது நாள் வரைக்கும் மாடு கட்டாததுனால நிறையா பொருள்களால் நிறைஞ்சிருக்குது. அதை க்ளீன் பண்ணி விட்டு தான் உள்ளே கட்டணும். அதனால் அப்படியே கட்டித்தரையில் கட்டி பால் கறந்து இருக்கு. தண்ணி குடித்த பக்கமே பால் கறந்துட்டுருக்கேங்க. நேற்று நல்ல மழை. இனி வரும் காலம் வந்து அடமழை காலங்க. அடமழை காலத்தில் வந்து மாட்டை நலையிற குட்டுறக்கூடாது. நலையிற குட்டம் வந்து இந்த மாட்டுகளுக்கு சிந்து மாட்டை பொறுத்த வரைக்கும் காய்ச்சல் வந்துடும். இதில் எங்கள் ரெண்டு மாட்டுக்கு ஒன்றும் பண்ணாதுங்க. அந்த கருமாட்டை வந்து நலையிற குட்டோம் அப்படின்னா ஏதோ ஒன்று ஆயிரும். அதனால மேக்ஸிமம் மழையில் வந்து இந்த டைமில் வர மழையில் வந்து நலையிற குடுறதில்ல. மாட்டுச்சாலை க்ளீனாக இல்லைனாலும் க்ளீன் பண்ணி உள்ளே கட்டிடுறது. இதே வந்து நம்ம பங்குனி சித்திரை வைகாசியில் வர மழை வந்து மேக்சிமம் வந்து மாட்டுகளை ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அப்படியே வந்து வெயிலும் வர்றதுனால ஒன்றும் பெரிய அளவுக்கு வந்து மாட்டுகளை பாதிக்காது. கார் மழை பாதிக்காதும்பாங்க. அடமழை வந்து மாட்டுகளுக்கு வந்து சளியும் காய்ச்சலையும் உண்டு பண்ணிடும். நம்ம பார்த்து மாட்டுகளை கவனமாக பார்த்துக்கணும். மதியம் வெயிலில் இப்போ அடிக்கிற வெயிலில் விட்டோம்னாலும் காய்ச்சல் வந்துடுதுங்க. காலையில் ஒரு 9, 9:30னாவே மாடுகள் எல்லாமே மரத்துக்கடியில் ஓடிடுது. அந்த வெயில்லையும் விட்டுறக்கூடாது. அது மீறி நாம் விட்டுட்டோம் அப்படின்னாலும் அந்த அன்னைக்கு பார்த்தா வந்து பால் கொஞ்சம் கம்மியாயிருது. மழையில் கெஸ்ஸு கெஸ்ஸுன்னு பாருங்களேன். செவலை மாடு நான் பால் கறக்க கறக்க பயங்கர கெஸ்ஸு கெஸ்ஸுன்னு. நம்ம மாட்டு பராமரிப்புகளில் இது வந்து மிக முக்கியமானது ஒன்றுனே வச்சுக்கலாம். நம்ம காலையிலையும் சாயந்தரமும் அந்த குளிர்ந்த நேரத்தில் மாட்டுகளை அவுத்து விட்டுட்டு மதிய நேரம் நிழலில் கட்டிட்டா ஓரளவுக்கு பால் கம்மியறது இல்லைங்க. நாம் ஏதாவது வேறு வேலைகளை பார்த்துக்கிட்டு இதை விட்டுட்டோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு அரை லிட்டராவது கம்மியாக இருக்குது. ரெகுலராக நம்ம தண்ணி கட்டுற டைம் மாற்றி கட்டினாலும் வந்து பால் கம்மியாகுதுங்க. காலையில் தண்ணி கட்டுற டைம் ஒரு மணி நேரம் மாற்றி கட்டினோம்னாவோ இல்லை மதியம் வந்து நம்ம காட்டில் தண்ணி கட்டுறது மாற்றி கட்டினோம்னாலோ வந்து பால் கொஞ்சம் கம்மியாகுது. அந்த டயத்துக்கு நம்ம வந்து ரெகுலராக மாட்டுக்கு என்ன கொடுக்குறோமோ கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா தான் ரெகுலராக இருக்கிற பால் இருக்குங்க. மேக்சிமம் வெயில்லையும் மழையிலையும் வந்து இந்த சிந்து மாட்டுகளை நம்ம பாதுகாத்துக்கணும். இல்லைன்னா நாம தாங்க சீரழியணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்னு பாருங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேங்க. பாய். வீட்டுக்கு போகலாமாங்க?